வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கு என்னுடைய சமையலறையில் மிக மிக சுவையான பேரிச்சம்பழ கேக், Dates Cake எப்படி செய்கிறதுன்னு செய்து காட்ட போகிறேன். வாங்க பார்க்கலாம். 2 முட்டையை எடுத்துக்கோங்க. ரூம் டெம்பரேச்சரில் வச்சுக்கோங்க. நான் ஃப்ரிட்ஜிலேருந்து வெளியில் எடுத்து வச்சுட்டு ரூம் டெம்பரேச்சரில் வச்சுட்டு இப்போ இதை உடச்சி பிளெண்டரில் எடுத்துக்கலாம். முட்டையை மட்டும் பல்ஸில் டக்குன்னு போட்டு எடுத்துக்கலாம். இப்போ முட்டையோட ஒரு 1.5 கப்பு வந்து சர்க்கரை, வெள்ளை சர்க்கரை சேர்த்துக்கோங்க. இதையும் சேர்த்து நம்ம அடித்து எடுத்துக்கலாம். 2 ஸ்டிக்கு பட்டரு, இது வந்து ½ LB இருக்குது, 16 tbsp. இதையும் அந்த எக் அண்ட் சுகரோட சேர்த்துடலாம். எப்போ கேக் பண்ணாலும் முட்டையும் பட்டரும் வந்து ரூம் டெம்பரேச்சரில் இருக்கணும். இப்போ அந்த பட்டரை சின்ன சின்ன துண்டாக வந்து கையில் நறுக்கி போட்டுக்கோங்க. இப்போ இதையும் நம்ம ஒரு ஓட்டு ஓட்டி எடுத்துக்கலாம் பிளெண்டரில். இப்போ பிளெண்டரில் வந்து 16 oz வந்து Date paste வந்து சேர்த்துக்கலாம். உங்கள்கிட்ட பேஸ்ட் இல்லை அப்படின்னா நீங்கள் வந்து டேட்ஸை வந்து சோக் பண்ணி மில்கில் வந்து பாயில் பண்ணிவிட்டு பேஸ்ட் பண்ணி சேர்க்கலாம். பட் இது வந்து உங்களுக்கு ரொம்ப ரொம்ப எளிமையானது, அதனால் இதையே வந்து சேர்த்துக்கோங்க. டேட்ஸ் பேஸ்ட்டையும் சின்ன சின்ன துண்டாக வந்து பிச்சு அந்த பிளெண்டரில் போட்டுக்கோங்க. இப்போ இது கூட வந்து 2 கப்பு வந்து வெது வெதுப்பான நீரை வந்து நம்ம இதில் சேர்க்க போகிறோம். கொஞ்சமாக சேர்த்து சேர்த்து நம்ம இதை பிளெண்ட் பண்ணி எடுத்துக்கலாம். பிளெண்டரில் அந்த பேஸ்ட்டு எல்லாம் சேர்த்து இந்த மாதிரி வந்திருக்கு. இதை நம்ம வேறு ஒரு பாத்திரத்தில் மாற்றிக்கலாம். இப்போ ஒரு ஜல்லடையில் மைதா மாவு எடுத்துக்கோங்க. 2 கப்பு மைதா மாவு, 1 டேபிள் ஸ்பூன் வந்து baking powder எடுத்துக்கலாம். 2 டீஸ்பூன் வந்து baking soda எடுத்துக்கோங்க. இப்போ மாவை இதில் ஜலிச்சு விட்டுட்டு அது கூட சேர்ந்து நம்ம மிக்ஸ் பண்ண போகிறோம். மிக்ஸ் பண்ணுறப்ப ரொம்ப ஜென்டலாக வந்து மிக்ஸ் பண்ணுங்கள். மாவை ரொம்ப மெல்லமாக வந்து இது கூட சேர்ந்து நல்லா கலக்கி விடுங்க. இப்போ ஒரு பேக்கிங் ட்ரே எடுத்துக்கோங்க. அது மேலே வந்து நம்ம பட்டர் பேப்பர் போட்டுட்டோம்னா நமக்கு வந்து ஈஸியாக கேக் வந்து குக்கான பிறகு எடுக்கிறதுக்கு ரொம்ப சுலபமாக இருக்கும். அப்படி இல்லைன்னா நீங்கள் பேனில் வந்து பட்டர் தடவிட்டு அது மேலே வந்து கொஞ்சமாக மைதா மாவு போட்டு எப்போதும் கேக் பண்ணுற மாதிரி நீங்கள் பேனை வந்து ரெடி பண்ணிக்கோங்க. இப்போ இந்த பேட்டரை வந்து நம்ம இந்த பேனில் ஊற்றிடலாம். இப்போ பேனில் ஊற்றிட்டு கொஞ்சம் லேசாக வந்து ஷேக் பண்ணி கார்னர் எல்லாம் உங்களுக்கு வந்து பேட்டர் வந்து மூவ் பண்ணுற மாதிரி பார்த்துக்கோங்க. இப்போ இதுக்கு மேலே வந்து உங்களுக்கு பிடிச்ச நட்ஸ் வந்து போட்டுக்கலாம். நான் வந்து Walnuts வந்து போடுறேன். அவனை வந்து 300க்கு வந்து ப்ரீஹீட் பண்ணிடுங்க. இப்போ மிடில் வந்து நம்ம வச்சுக்கலாம். 45 மினிட்ஸ்லேருந்து 1 hour வந்து இதை குக் பண்ண போகிறோம் நம்ம.
இப்போ 1 மணி நேரம் ஒரு 5 நிமிஷம் நான் வந்து கூட வச்சுருந்தேன். நான் நடுவில் ஒரு 2 தடவை வந்து ஓப்பன் பண்ணி பார்த்ததுனால கொஞ்சம் இதாகலை. இப்போ வந்து பார்த்திங்கன்னா நல்லா வெந்திருக்குது, ஒட்டாமல் வந்திருக்குது. இப்போ நான் வெளியில் எடுத்து வச்சுட்டேன்.
பார்க்கவே ரொம்ப ரொம்ப அருமையாக இருக்குது. இந்த டேட்ஸோட கலரில் அப்படியே ரிச்சாக இருக்குது. பார்த்திங்கன்னா உங்களுக்கு சாஃப்டாகவும் இருக்குது. நான் இதை கட் பண்ண பிறகு உங்களுக்கு காட்டுறேன்.
Dates cake தயாராகிருச்சு. ரொம்ப ரொம்ப சுவையாக சுலபமான ஒரு கேக்கு. இதை கேக் வந்து செஞ்சதுமே சாப்பிட்டிங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். இல்லைனா வந்து லேசாக வந்து வார்ம் பண்ணிவிட்டு சாப்பிடுங்க. வார்ம் இல்லைனா வந்து ஹாட் டேட் கேக்ஸ் வந்து ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். உங்களுக்கு வேணும்னா நீங்கள் மேலே வந்து ஏதாவது சிரப் ஆட் பண்ணிக்கலாம். அப்படி இல்லைனா விப் க்ரீம் ஆட் பண்ணி சாப்பிட்லாம். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். என்ஜாய். Thanks for வாட்சிங்.